Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் 8ஆம் தேதி, நாளை டிசம்பர் 9ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறையுமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் விலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 12,040 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 96,320 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் வந்து ஒரு சிறிய இறக்கம் வந்து போயிருக்குது. ஆனால் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 பைசாவுக்கு மேலே வீக் ஆகிருக்குது. 90.14 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் குறைய ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சிறிய விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 40 ரூபாயிலிருந்து 80 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 198 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருது. இப்போதைய நிலவரம் இரவு நிலவரம் பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது. நம்ம மத்தியானம் போட்ட வீடியோவில் ஒரு ஏற்றம் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த விலையை அதிகரிச்சது மீண்டும் வந்து குறைய தொடங்கி காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ரேஞ்சில் இருந்தோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பைசாக்கு மேலே வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அப்படி அதிகரிச்சது அப்படின்னா ஒரு கிராமுக்கு 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதே 198 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு விலை சரிவு இருந்தாலும் வெள்ளியோட விலை எந்த ஒரு மாற்றமும் தான் இல்லாமல் தான் இருக்குது. இப்போ இது இரவு நிலவரப்படி இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளை தங்கம் விலையில் ஒரு சிறிய விலை இறக்கமும் வெள்ளியோட விலை அதே விலை இல்லது 1 ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத காலையில் உள்ள வீடியோவில் எப்படி நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.